ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா காரிய சித்தி தரும் வராகி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தற்போது ஆடி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா அம்மன் கோவில்களையும் கோலாகலமாக திருவிழா நடைபெறும். விசேஷமான அபிஷேகங்கள், பூஜைகள் மிக விமரிசையாக வந்து நடைபெறும். இந்த ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டில் வந்து வாராகியை வந்து நாம் மறந்து விடலாமா? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாராகி சன்னிதானம் உள்ள கோவில் இருந்தாலும் சரி, அதாவது பார்த்திங்கன்னா வாராகிக்கு அப்படின்னு சொல்லி தனி கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு சென்று வாராகி அன்னைக்கு வந்து உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய பேரையும் சொல்லி அர்ச்சனை செய்து வாராகி முன்பு அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். எடுத்த காரியத்தில் எல்லாம் தடை, வாழ்க்கையில் முன்னேற வழியே கிடைக்கவில்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்ற வார்த்தைக்கு வந்து இடம் இல்லை, எந்த காரியத்தையும் வந்து முயற்சி செய்தாலும் அதில் வந்து தோல்வி என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறவங்க, கோவிலுக்கு செல்ல முடியவில்லைன்னு சொல்லி நினைக்கிறவங்க பெரிய அளவில் பூஜை செய்து விளக்கு போட்டு வழிபாட்டை வந்து செய்ய வேணும் என்ற அவசியமெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து கஷ்டம் வந்தால், காரியத்தடை வந்தால் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பாள் முன்பு அமர்ந்து கூட வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதாவது வந்த கஷ்டம் வந்த வழியே வந்து திரும்பி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்ததுக்கு பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். தினமும் வந்து சுகபோக வாழ்க்கையை வந்து அனுபவிக்கலாம். தினம் தினம் வந்து கஷ்டம் இல்லாமல் வாழலாம். ஆக மொத்தம் வந்து இந்த மந்திரத்தை சொல்ல உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. வாராகி ஆசீர்வாதத்தை பெற்று வந்து தரப்போகக்கூடிய இந்த காரிய சித்தி மந்திரம் என்னன்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் கிளலம் அதிசய காரிய சக்தி தாயே நமக. ஓம் ஐம் கிளலம் அதிசய காரிய சக்தி தாயே நமக. இது பார்த்திங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த காரிய சித்தி மந்திரம். எடுத்த காரியத்தில் வெற்றியை வந்து காணக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் வந்து வாராகி தாய் வந்து உங்களுக்கு கொடுப்பார். வாராகி தாயின் பீஜ மந்திரமும் இதற்குள்ளே வந்து அடங்குகிறது. இந்த மந்திரத்தை வாராகி முன்பு உச்சரிக்கும் போது மிகவும் நல்ல பலன்களை வந்து பெறுவீங்க. வாராகி கோவில் உங்கள் வீட்டில் அருகில் இல்லைன்னு சொன்னாலும் கவலை வேண்டாம். ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். கோவிலுக்கே செல்ல முடியலைன்னு சொன்னாலும் கவலை கிடையாது. பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல வாராகியின் அருள் உங்களுக்கு வந்து கிடைத்து கொண்டே இருக்கும். காலையில் வேலைக்கு வீட்டில் இருந்து கிளம்புவதற்கு முன்பாக 5 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வீட்டில் வேலை துவங்குறதுக்கு முன்பு இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லிட்டு வேலையை வந்து நீங்கள் துவங்குங்கள். வேலையில் எந்த பின்னடைவும் வராது, தடையும் வராது. உடல் சோர்வு வந்து வேலை வந்து கெட்டு போகாது. கண் திருஷ்டி உங்கள் மேலே வந்து விழாது. இப்படி பலவிதமான எதிர்மறை சக்திகளையும் தடுத்து நிறுத்தி காரிய சித்தியை வந்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு வந்து இருக்கிறதா. இது உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் இந்த மந்திரத்தை படித்து நீங்களும் பலன் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.